கல்கியின் தியாக பூமி.அத்தியாயம்-5. சாவித்திரியுடன் தங்கம்மாள் கல்கத்தா வந்தாள். மாமனாரை பார்த்ததும் நமஸ்காரம் சொன்னாள். மகன் ஸ்ரீதரன் ஒரு சட்டைக்காரியுடன் சுற்றுவதை எண்ணி மனதுக்குள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார் மாமனார் ராஜாராமையர். 2 தீபாவளி முடிந்தது. கல்கத்தாவில் இருக்கும் சாவித்திரி கர்ப்பமாக இருந்தாள். அப்பாவை பார்க்க ஆசைப்பட்டாள். கடிதம் எழுதினாள். பதில் இல்லை. சாவித்திரி நெடுங்கரைக்கு தனியாக போகவும் துணிந்து விட்டாள். ஸ்ரீதரனுக்கு இப்போது சாவித்திரியிடம் பாசம், இரக்கம் எல்லாம் வந்தது. கர்ப்பத்துடன் சாவித்திரி வீட்டில் செய்யும் வேலைகளை பார்த்து வருந்தினான். அம்மாவிடம் சொன்னால் அவனைத்தான் திட்டுகிறார்கள். திருநெல்வேலிக்காரர்கள் கல்கத்தாவிலிருந்து திருநெல்வேலி போகிறார்கள். அவர்கள் சாவித்திரியை அழைத்து போவதாக சொன்னதும் சாவித்திரிக்கு ஒரே ஆச்சரியம். அவர்களுடன் புறப்பட்டு வந்தாள். சாவித்திரி புதுச்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கினாள். வீட்டுக்கு வந்தாள். வீடு பூட்டியிருந்தது. அப்பா சென்னைக்கு போயிருப்பதாக அக்கம் பக்கத்தார் சொல்ல உடனே சென்னைக்கு ரயிலில் திரும்பி வந்தாள். சென்னை வந்து இறங்கியது மட்டும் தெரியும். இப்போது கண் விழித்த போது மீனாட்சி ஹாஸ்பிட்டலில் இருந்தாள். அருகில் ஒரு பெண் குழந்தை. பணத்துக்காக அப்பா என்ன கஷ்டப்படுகிறாரோ, தன்னால் தானே எல்லா கஷ்டமும். சாக எண்ணினாள். குழந்தையை பார்த்ததும் மனதை மாற்றிக்கொண்டாள். சுதந்திரமாக வாழ பணம் அவசியம் என புரிந்து கொண்டாள். குழந்தையை பக்கத்தில் இருக்கும் நெடுங்குப்பத்தில் போட்டுவிட்டு சாவை நோக்கி சென்றாள். அப்போது மீனாட்சி ஹாஸ்பிட்டல் நர்ஸ் ஓடி வந்து காப்பாற்றி மீண்டும் ஹாஸ்பிட்டல் அழைத்து வந்தாள். ஹாஸ்பிட்டல் தாளாளர் மீனா அம்மா சாவித்திரியின் விவரங்களை கேட்டதும் தன் அண்ணன் சாஸ்திரியின் மகள் என புரிந்து கொண்டாள். குழந்தையை சாஸ்திரி என்னும் பெரியவர் தூக்கிச் சென்றதாக அக்கம்பக்கம் இருப்பவர்கள் சொன்னார்கள். மீனாட்சி ஹாஸ்பிட்டல் தாளாளர் சாவித்திரியின் அத்தை மீனா சாவித்திரியை பம்பாய் அழைத்துச் சென்றாள். சாவித்திரி 6 அல்லது 7 வருடங்களில் நாகரிக மங்கையானாள். பெரிய பணக்காரி ஆனாள். பம்பாயிலிருந்து நடிகை உமாராணி என்ற பெயரில் மீண்டும் சென்னைக்கு வந்தாள். வக்கீல் ஆத்மநாபுடன் சேர்ந்து அப்பா சாஸ்திரியை தேடினாள்.